எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி அது எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு புக்க வந்து நீங்க மேற்கோள் காட்டி பேச போறாங்க சொல்றாங்க புக்க வந்து வெளியிடுற வெளியிடுறதுன்றா நான் புக்க வந்து பிரிண்ட் பண்ணாதான் வெளியிடுறதுன்னு அர்த்தம் கிடையாது இன்னைக்கு வந்து ஒரு ட்விட்டர்ல ஒரு இது போட்டா கூட அதுவும் வெளியிடுறதுதான் பேஸ்புக்ல போட்டாலும் வெளியிடுறதுதான் இன்ஸ்டாகிராம்ல போட்டாலும் வெளியிடுறதுதான் பப்ளிஷிங்றது பிரிண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது ஆனா பிரிண்டட் காப்பி புக்கே இருக்கு அவங்களுக்கு சில எல்லாம் கசக்குது அந்த உண்மைகளை அந்த கசப்பான உண்மைகள் வெளியே வரக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரி ப்ரொசீஜர் இந்த மாதிரி நான் ஒழிஞ்சிக்கிறாங்க கேட்போது நாங்கள் இந்தியா கூட்டணி தான் இருக்கிறோம் திராவர முன்னேற்றங்கள் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டளவில் தலைமை தாங்குறாங்க இந்தியா அளவில் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் சற்று தலைமை தாங்குறோம் அந்த கூட்டணி தான் காங்கிரஸ் செட்டு அஞ்சில பங்கு வேணும்னு சொல்லிவிட்டு கூட்டணி கூட்டணியில் இருக்கான் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அவரதான் கேட்கணும் அவருடைய கருத்துக்கு நான் வந்து விளக்கம் கொடுக்க அவர்கிட்ட அவரே தான் கேக்கலாம் சட்டமன்றத்துல நம்ம நிர்வா மேடம் நம்ம எல்லாரும் விக்கின்னு வரவதுக்கு இதுல விளக்கம் கொடுத்துருக்காங்க பார்த்தாப்போ விளக்கம் கொடுத்திருக்காங்க நான் இல்ல நான் இருப்பானே அதுக்கு ஏதோ விளக்கம் கொடுத்திருக்காங்க அந்த விளக்கத்தை தான் பார்க்கணும் சரி இப்போ வர சட்டமன்ற தேர்தல்ல தேதி வாட்சி என்னென்னக்கு போயிட்டு இருக்கு தேர்தல் வரும்போதும் இந்த கேள்வி வாடகையா கேட்பீங்க முப்பத்தி நாலு தொகுதி இல்ல கூட்டணிக்குள்ள எல்லாம் எத்தனை கட்டி இருக்குன்னு பார்த்து பேசி எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி அதுலாம் செட்டில் ஆயிருக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு புக்கை நீங்க மேற்பட்டி சொல்றாங்க புக்கை வந்து வெளியிடுறேன் வெளியிடறதுன்றா புக்கை பிரிண்ட் பண்ணாதான் வெளியிடுறதுன்னு அர்த்தம் கிடையாது நீங்க வந்து ஒரு ட்விட்டர்ல ஒரு போட்டா கூட அதுவும் வெளியிடுறதுதான் போட்டாலும் வெளியிடுறதுதான் இன்ஸ்டாகிராமில் போட்டாலும் வெளியேற்றம் பப்ளிஷிங் என்பது பிரிண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது ஆனால் பிரிண்டெட் காப்பி புக்கே இருக்கு அவர்களுக்கு சில உண்மைகள்லாம் கசக்குது அந்த உண்மைகளை அந்த கசப்பான உண்மைகள் வெளியே வரக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரி ப்ரொசீஜர் கூட ஒழிஞ்சுக்கிறாங்க நாங்கள் இந்தியா கூட்டணி தான் இருக்கிறோம் திராவிட முன்னேற்றங்களும் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டு அளவுல தலைமை தாங்குறாங்க இந்திய அளவில் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் தலைமை தாங்குது அந்த கூட்டணி தான் காங்கிரஸ் இருக்கு வேணும்னு சொல்லிட்டு கூட்டணி கூட்டணி எல்லாம் இருக்கான் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அவரைதான் கேட்கணும் அவருடைய கருத்துக்கு நான் வந்து விளக்கம் கொடுக்க முடியும் அவர்கிட்ட அவரது தான் கேட்கணும்